வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். சவுதி அரேபியாவில் சிறிய நிலநடுக்கம் கடந்த 24 மணி நேரங்களில் பதிவாகியிருக்கிறது. சவுதி அரேபியாவின் மத்திய மாகாணத்தை ஒட்டியிருக்கும் கீழ் பகுதியில் 28/6/2024 திகதி வெள்ளிக்கிழமை மதியம் 12:30 மணிக்கு அல்சான் பகுதியில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கிறது. ரிக்டர் அளவுகோலில் 3.6 என்றால் இது பெரிய தாக்கம் இல்லை என்று சொல்ல வேண்டாம். இதன் தாக்கம் 5.5 கிலோமீட்டர் வரை இருந்திருக்கின்றது. மக்கள் நில அதிர்வை சில நொடிகள் உணர்ந்திருக்கின்றார்கள். தீவிரமான கண்காணிப்பில் அதன் பின்னர் எந்தவித நில அதிர்வுகளும் ஏற்படவில்லை என்று அங்கிருக்கும் எமது தாயகவாழ் உறவுகள் கூட உறுதிப்படுத்தியுள்ளனர். வேலைவாய்ப்பு செய்தி ஒன்று நேற்றும் தந்திருந்தோம், இன்றும் தருகின்றோம். கவனமாக கேளுங்கள். நிறைய உள்ளங்கள் வேலைவாய்ப்பு பற்றிய செய்திகளை கேட்ட வண்ணமே இருக்கின்றீர்கள். ரியாத்திலிருந்து மக்கா செல்லும் வழியில் துபர்ரா என்ற பகுதியில் ஒரு தோட்டத்தில் வேலை பார்க்க டிரைவர், பிளம்பர், லேபர் என்று மொத்தம் 4 பேர் தேவை. தமிழர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். கவாலா மாற்றியோ மாற்றாமலோ வேலை செய்யலாம். சம்பளம் மற்றும் மேலதிக விவரங்களுக்கு தொடர்பிலக்கம் 05 02 42 56 35 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகள் இலங்கை ரூபாவில் 81 ரூபாவும் இந்தியன் ரூபாவில் 22 ரூபாவும் சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் அனுப்பும் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள், வங்கிகள், ஆப்ஸுகளை பொறுத்து இதில் தரப்படுகின்ற பெறுமதிகளில் மாற்றங்கள் உண்டோ. சவுதி அரேபியா இளைஞர்களை குறிவைக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள். சவுதி அரேபியாவில் பொது பாதுகாப்பு இயக்குநர்கள் லென்டல் முகமது கருத்து தெரிவிக்கும் போது போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் சவுதி அரேபியா இளைஞர்களை குறிவைக்கின்றார்கள். தேசிய பாதுகாப்பில் சமரசம் செய்வதை தடுக்க போதைப்பொருள் கடத்தலை எதிர்த்து போராடுவதற்காக சவுதி அரேபிய அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டையும் வலியுறுத்தியிருக்கின்றார். பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் போதைப்பொருள் தீங்கு விளைவிக்கும் விளைவுகளிலிருந்து சமூகங்களையும் எமது தேசத்தையும் எமது தேசத்து இளைஞர்களையும் பாதுகாக்கும் அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டாம். போதைப்பொருள் நச்சுக்கள் குறிப்பிடத்தக்க உலகளாவிய குற்றங்கள் ஏற்படுகின்றன. இதனால் சமூக பொருளாதார ரீதியில் பல பாதிப்புகள் ஏற்படுகின்றன. பட்டத்து இளவரசரும் முகமது பின் சல்மானும் உள்துறை அமைச்சருமான தலைமையிலான போதைப்பொருளுக்கு எதிரான சவுதி அரேபியா பாதுகாப்பு பிரச்சாரம் போதைப்பொருள் வியாபாரிகள் கடத்தல்களை எதிர்த்து போராடுவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் கண்டிருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். போயிங் நிறுவனம் மெக்கானிக் ஒருவர் பணிநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் பணிநீக்கம் செய்யப்பட்டதற்குரிய காரணங்களை போயிங் நிறுவனம் வெளியிட்டுள்ளனர்.
போயிங் மெக்கானிக் ஒருவர் தான் முத்திரை குத்தப்பட்ட போயிங் 787 என்ற விமானத்தில் தரமற்ற உற்பத்தி பராமரிப்பு பணிகள் தொடர்பாக தமது கவலைகள் குறித்து பேசியதன் அடிப்படையில் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். போயிங் 787 என்ற விமானமே முக்கிய சிக்கல்களை புகாரளித்து தொழிலாளி தொடர்பான பாதுகாப்பு கவலைகள் குறித்து அவர் கதைத்திருக்கின்றார். 40 ஆண்டுகளுக்கு மேலாக விமான போக்குவரத்து துறையின் மூத்தவராக இவர் பணியாற்றி கொண்டிருந்தார். இவர் ஒரு துணை ஒப்பந்தக்காரர் என்றும் சொல்லப்படுகிறது. விமானத்தில் இருக்கின்ற சில பிழைகளை அவர் கவலையாக வெளியிட்டதன் அடிப்படையில் இவர் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். நிறுவனம் தரப்பில் சொல்லப்பட்ட அறிக்கையில் இவர் போயிங் தொடர்பான சில தகவல்களை வெளியிட்டார் என்றும் அதன் அடிப்படையில் இவர் பணிநீக்கம் செய்யப்பட்டதாக அறிவித்திருக்கிறார். சவுதி அரேபியா நாட்டிலிருந்து தாயகம் வந்த கணவரை காணவில்லை என்று ஒரு முறைப்பாடு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இவர் கடந்த 6ஆம் திகதி சவுதி அரேபியாவிலிருந்து பஹ்ரைன் வழியாக பெங்களூரை வந்தடைந்திருக்கின்றார். பெங்களூரை வந்தடைந்த நபர் இன்னும் வீடு வந்து சேரவில்லை என்று அவருடைய மனைவி அவர்கள் கண்ணீர் மல்க வீடியோ பதிவொன்றை இட்டிருக்கின்றார். அதில் இவர் கடந்த 6ஆம் திகதி சவுதி அரேபியா நாட்டிலிருந்து பஹ்ரைன் வழியாக பெங்களூரை வந்தடைந்ததாகவும் பெங்களூருக்கு பிறகு எந்த ஒரு அழைப்புகளும் எந்த ஒரு தொடர்பும் கிடைக்கப்பெறவில்லை என்று கண்ணீர் மல்க கருத்து வெளியிட்டுள்ளார். தஞ்சாவூரைச் சேர்ந்த ரம்யா பானு அவருடைய பெயர். பெங்களூரை வந்தடைந்ததாக இவர் சொல்கின்றார். ஆனால் அதன் பிறகு இவருடைய குடும்பத்துக்கோ இவருடைய நண்பர்களுக்கோ தனக்கோ எந்த ஒரு அழைப்புகளோ அவர் பற்றிய தகவலோ எமக்கு கிடைக்கப்பெறவில்லை என்றார். கண்ணீர் மல்க தனது கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். ஆகவே அவர் பற்றிய தகவல்கள் தெரிந்தால் தந்துதவுமாறு கேட்டு நிற்கின்றார். ஆனால் கணவர் காணாமல் போனவில்லை என்ற விவரங்களை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் ரம்யா பானு கருத்து வெளியிடுகின்றார். இத்தோடு இவருக்கு 2 பிள்ளைகள் இருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே கண்டுபிடிக்க உதவி செய்யும்படி சமூக வலைத்தளங்களில் இந்த பதிவை அவர் இட்டிருக்கின்றார். அவருக்குரிய வழிகள் தெரியவில்லை, எப்படி கணவரை கண்டுபிடிப்பதற்குரிய வழிகள் தனக்கு தெரியவில்லை என்றும் அதற்கிணங்க அந்த வீடியோ பதிவை விட்டிருக்கின்றார். நன்றி எமது உறவுகளே. மீண்டும் இன்னுமொரு சவுதி அரேபியா பற்றிய விசேட செய்திகளோடு உங்களை சந்திப்போம். ஏதும் செய்திகள் தகவல்கள் இருந்தால் எமது வாட்ஸ்அப் இலக்கங்களுக்கு அனுப்பி வையுங்கள். அதே நேரத்தில் நிறைய பேர் சமூக நல அமைப்புகளின் தொடர்பு இலக்கங்களை கேட்கின்றீர்கள். கண்டிப்பாக உங்களுக்குரிய தொடர்பு இலக்கங்கள் அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.